நன்றி. தனுசு லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கு போகுதோ, இந்த தனுசு லக்னம் வந்துருச்சுன்னா இந்த இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அப்படிங்கிறது சொல்லலாம். எதில் ஜாக்பாட்? பிஸ்னஸ் மாத்திரம் பண்ணக்கூடாதுங்க, அதை மாத்திரம் விட்டுறாதீங்க. நான் இது வரைக்கும் மூணு லக்னம் சொல்லியிருக்கேன். என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், கன்னியா லக்னம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் தனுசு லக்னம் தொழில் தொடங்குவதற்கு அப்படிங்கிறது உகந்தது கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன் முதல்ல. ஓகேங்களா? இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம், வேலை வாய்ப்புங்கிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் இத்தனை நாளாக அப்ராட் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்கல, இல்லைங்க நான் பெங்களூர் ட்ரை பண்ணுற போதும், எனக்கு கிடைச்சா போதும். கண்டிப்பாக அந்த வருமானம் அப்படிங்கிறது உள்ளூர் வருமானம் கிடையாது, வெளியூர் வருமானம். இந்த அக்ஷய லக்னம் யாருக்கெல்லாம் தனுசு லக்னம் போகுதோ அவங்களுக்கு கொஞ்சம் நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது கரெக்டாக பண்ணணும். இத்தனை நாளாக கரெக்டாக பண்ணலை, நீங்கள் முயற்சியில் வந்து லேசினஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு நாள் பண்ணலாம், ஒரு நாள் வேண்டாம், எனக்கு வந்து வீசாவே மூவ் ஆகலை. கண்டிப்பாக ஒரு மூன்று மாதம் கழித்து உங்களுடைய செயல்கள் தடையில்லாமல் நடக்குமானா நடக்கும். அதற்கு குரு பகவான் உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவான் அவங்க நல்லா இருக்கணும். அவங்க பிறந்த மாதம் அப்படிங்கிறது எங்க இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நான் சிம்ம ராசியில பிறந்திருக்கேங்க, நல்லா இருக்குதானா சூப்பரா இருக்குது. சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், வெளிநாட்டு வருமானத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி நான் வந்து மீன ராசியிலேயே பிறந்திருக்கேங்க, எனக்கு நல்லா இருக்குமா? ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வெளிநாட்டுக்கு போவதற்குண்டான யோகம், வெளிநாட்டு வருமானம் வாங்குவதற்குண்டான யோகம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வருமானம் சம்பந்தப்பட்டது லாபமாக இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்டது, அதாவது இந்த அக்ஷய லக்னம் தனுசு லக்னம் போகும்போது மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி படிப்பதற்கு, அதுவும் அந்த சர்ஜரி சம்பந்தப்பட்டது தான் படிக்கணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கல்வி இவங்களுக்கு கை கொடுக்குமானா கை கொடுக்கும். ஏன் அதை மாத்திரம் தனியாக சொல்கிறோன்னா, சிலருக்கு ஆயுர்வேத கல்வி அப்படிங்கிறது இருக்கும், சிலருக்கு ரொம்ப நுணுக்கமாக நுணுக்கமாக படிக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த மெடிசன்லேயே நிறைய விதமானது அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுக்கு வந்து சர்ஜரி சம்பந்தப்பட்ட கல்வி இந்த குழந்தைகளுக்கு படிப்பதற்குண்டான காலம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆவதற்கு ஒரு திடீர் திருமண யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த காதல் திருமணத்திற்குண்டான வாய்ப்பை கொடுக்குமானா அப்பா வேண்டான்னு சொன்னாரு, அதனால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குதுன்னு யார் நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கை கூடுமானா கை கூடும். அதே மாதிரி எனக்கு வந்து கடன் இருக்குது, அது நிவர்த்தி ஆகுமானா பெரும் கடன்லேருந்து சிறும் கடன் சிறு கடன் அளவுக்கு ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா இந்த தனுசு லக்னம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குமானா, எனக்கு இப்பதான் விருச்சிக லக்னத்துலேருந்து எனக்கு தனுசு லக்னம் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு யார் இருக்கீங்களோ உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம், புதிய திருப்பம் நடக்குமானா நடக்கும். வீடு வாங்கலைன்னு நினைக்கிறேங்க, ஆனா வீடு கரெக்டாவே அமையலை, பார்த்து பார்த்து வேண்டான்னு தான் வருது. வீட்டுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் எனக்கு தடையாக இருக்குது. இப்போ வாங்கி பாருங்க, வீட்டுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் அமோகமாக இருக்கும். அதுவும் நாங்க வந்து இந்த ஃப்ளாட் வீடு மாதிரி வாங்குறோம், ஊருக்கு எல்லையில வாங்குறோம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது இந்த ஒரு நல்ல பெரிய வீடு, பிரம்மாண்டமான வீடுன்னு சொல்லலாம். அது இவங்க வாங்குவாங்க. ஆனா பழமையா ட்ரெடிஷ்னலாக இருக்க மாதிரி வீட்டோட அமைப்பு வேணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். கிடைக்குமானா அதே மாதிரி கிடைக்கும். சில நண்பர்களுக்கு சொல்லி அது நடந்திருக்குதானா நடந்திருக்குது. இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு பூட்டுச்சாவி வந்து சுவாமியோட ரூம்ல வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது மாதிரி கை கடிகாரம்ங்கிறது வாங்கி அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. உங்களுக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். எனக்கு வருமானம் வரணுங்க தனுசு லக்னம், நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குருவாயூருக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்களுக்கு எங்கே இருந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது தடைப்பட்ட வருமானாலும் சரி, உங்களுடைய வேலையானாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. தொழில் இப்போதான் நாங்கள் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொன்னோம், ஆனால் ஆரம்பித்த தொழிலை எங்களால் விட முடியாது, கரெக்டுங்களா? அப்போ நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்காக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. எங்களுக்கு அப்படியே கொஞ்சம் டல்லாகவே போயின்னு இருக்குது, நன்றாக போகும். தைரியமாக ஒரு பூட்டு சுவாமி பூட்டு சாவி வாங்கி சுவாமிகிட்ட வைங்க. இல்லைன்னா கோவிலுக்கு வந்து பூட்டு சுவாமி சாவி வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் குருவாயூருக்கு எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வர மாதிரி பாருங்க. கண்டிப்பாக மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.